நாட்டை நெருக்கடியில் மீட்ட தலைவர் Ranil wickramasinghe வின் காஸ் சிலிண்டர் சின்னத்துக்கு எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்க வேண்டும் என ஐக்கிய தேசிய கட்சியின் கிளிநொச்சி தொகுதி அமைப்பாளர் வைத்தியர் எஸ். விஜயராஜன் கோரிக்கை விடுத்துள்ளார். யாழ் ஊடக மையத்தில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
வணக்கம். நான் கிளிநொச்சி தேர்தல் தொகுதி பிரதான அமைப்பாளர் டாக்டர் விஜயராஜன். நான் இன்றைக்கு எங்களோட நாட்டு மக்களுக்கு ஒரு எங்களோட ஐக்கிய தேசிய கட்சியின் சார்பாக கொஞ்சம் விடயங்களை கொஞ்சம் தெரியப்படுத்தலாம்னு வந்திருக்கேன். உங்களுக்கு தெரியும், இந்த நாடு 2022ஆம் ஆண்டு அளவில் எவ்வளவு தூரம் பாதாளத்தை நோக்கி போய் கொண்டிருந்தோன்னு தெரியும். அதாவது எந்த ஒரு பொருட்களையும் வேண்ட முடியாத கட்டத்தில் இருந்தாங்க. அது கரெக்டாக எடுத்துக்கொண்டால் 2000 ரூபா, கிழங்கு 4000 ரூபா, 3000 ரூபாண்டு அப்படி பலவிதமான பொருட்கள விலை ஏற்றமாக இருந்தது. அதோட எரிபொருள் துப்புரவு இல்லாமல் இருந்தது. எங்கே போனாலும் கியூ, எல்லாத்துக்கும் கியூ. அதை பிளாக்கில் போய் கேட்க போனால் அதுக்கு 4000 ரூபா, 3000 ரூபா, 5000 ரூபான்னு சொல்லி பெட்ரோல் ஒரு லிட்டர் விற்கப்பட்டு வந்த கட்டம். இப்போ நாட்டில் நடந்த போராட்டத்தால் அரசாங்கமே விட்டுட்டு ஓட வேண்டிய கட்டத்தில் வந்தது. அது எல்லாருக்கும் தெரிஞ்சது. திருப்பி திருப்பி நாங்கள் அதை சொல்கிறது இல்லை, இது இல்லை, ஏன்னா இதை சொல்ல வேண்டியாக இருக்குது. ஏன்னு சொன்னால் தற்போதைய நிலைமையில் நாடு நல்ல செழிப்பாக வந்து இருக்கிற நிலையில் மக்கள் அதை மறந்திருப்பினோம். எனவே அதை சற்று நாங்கள் நினைவூட்ட வேணும்னு சொல்லி நான் நினைக்கிறேன் அதை பற்றி. எனவே அந்த பழைய பழைய விடயங்களை நாங்கள் மீண்டும் அதை மீண்டு பார்க்க வேண்டும். எங்களோட நாட்டில் டாலர் எவ்வளோ இருந்தது? 400 ரூபாயை கிட்ட நெருங்கி கொண்டு வந்தது. இப்போது 299, 300 அதுக்குள்ளே வந்திருக்குது. எந்த ஒரு நாட்டிலையும் ஒரு டாலருன்ற பெறுமதி கொஞ்சம் கொஞ்சமாக கூடிக்கொண்டு போகும், ஆனால் கொஞ்சம் குறையும். ஆனால் இவ்வளவு தூரம் அது 100 ரூபாய் அளவுக்கிட்ட குறைகிறதுன்னு சொல்கிறது அவ்வளவு எந்த ஒரு நாட்டிலையும் இருக்கிறே இல்லை. ஆனால் எங்களோட நாட்டை பொறுத்தவரையில் அந்த 100 ரூபாய்க்கிட்ட குறைச்சி கொண்டு வந்திருக்கோம். இப்போ இந்த இவ்வளத்தையும் அதாவது நாட்டில் ஏற்பட்ட அசாதாரண சூழ்நிலைன்னு தான் சொல்லலாம். அப்படி எங்களோட மக்கள் கஷ்டப்பட்டு இந்தியாவிலிருந்து, அதுவும் சொல்லப்போனால் இந்தியாவில் பிச்சைக்காரர் கூட, பிச்சைக்காரர் சொல்கிறதே நாங்கள் தவறு, அந்த என்ன சொல்கிறவருக்கு யாசம் செய்கிறவர்கள் கூட அவர்கள் அடுத்து ஸ்டான்லி ஊடாக எங்களோட நாட்டுக்கு அனுப்பி அவேண்ட காசில் நாங்கள் சாப்பிடக்க எவ்வளவோ வேதனையாக இருந்தது. அது நாங்கள் அந்த கட்டத்தில் இலங்கையர்ன்ற ரீதியில் தான் நாங்கள் அதில் இருந்து நாங்கள் தவிர தமிழரோ சிங்களவரோ முஸ்லீம்களோன்னு சொல்லி இருக்கையில் இலங்கையர். அப்போ இலங்கையராகிய நாம் இந்தியாவிலே ஒரு ஜாசம் செய்கிறவற்ற காசை வேண்டி ஒரு தேத்தண்ணி குடிச்சிருக்கோம்னு சொன்னால் அதை நினைக்க எங்களுக்கு மிகவும் வேதனையாக இருக்கின்றது. இப்போ அந்த வகையில் இந்த நாட்டை பொறுப்பட சொல்லி பாதாளத்தை போயிருந்த போராட்டக்காரர்களால் கைப்பற்றப்பட்டு இந்த நாடு பாதாளத்தை போய் கொண்டு இருக்கேக்க நாட்டை ஏற்றுக்கொள்வதும்படி எதிர்கட்சி தலைவர்கிட்டையும் மற்றும் அனுரகுமார திசாநாயக்கா மற்றும் சரத் பொன்சேகா இவர்களிடம் கேட்கப்பட்டிருந்தது. இந்த நாட்டை நீங்கள் எடுத்து செய்யுங்கன்னு சொல்லி நடத்துங்கொண்டு எல்லாரும் ஓம் ஓம்னு சொல்லிட்டு என்ன செய்தினோம், மத்திய வங்கிக்கு போய் என்ன பார்த்துட்டோம். கஜானாவில் பார்த்துருக்கேன் எப்படி என்று சொல்லி ஒரு 3 மணித்தியாலம் ஹர்ஷ டி சில்வாவும் இரான் விக்ரமன் போயிட்டு எல்லாம் பார்த்துருக்கேன். பார்த்துட்டு இயலாது, இதை எடுத்த மட்டும் எங்களுக்கு என்ன நடக்கும், எங்களோட அரசியல் வாழ்க்கை இதிலேயே இல்லாமல் போயிடுமான்ட்டு இவியல் எடுக்கிறதுக்கு மறுப்பு தெரிவிச்சுட்டு போயிட்டோம். அப்போ எந்த ஒருவரும் அந்த நாட்டை பொறுப்பேற்று செய்ய முடியாத காலகட்டம் இருக்கேக்க தனியாக தனியொரு ஆளாக, அதுவும் போனஸ் ஆசனத்தில் வந்த ஒருவர் தனக்கே மந்திரி பாராளுமன்ற மந்திரி பதவி கூட வேண்டாம் என்று எத்தனையோ வருட காலமாக ஒதுங்கி இருந்தவர் மீண்டும் இந்த மக்களோட கஷ்டங்களை கருதி தான் சரி பொறுப்பெடுக்கிறேன் என்று சொல்லி பொறுப்பேற்றவர். ஆனால் அந்த பொறுப்பேற்று இந்த நாட்டை கொண்டு வந்து செயற்படுத்தி கொண்டு வரும்பொழுது பாராளுமன்றத்திலும் சரி வேறு இடங்களிலும் சரி என்ன சொல்கிறார்கள், இவர் அந்த சிங்கள பின்னட்டகம் பேச்ச மந்திரி பதவி கவர்மெண்ட், அதாவது அது சும்மா குருட்டு வாக்கில் கிடைச்ச பதவியை இவர் கிடைச்சிருக்கன்னு சொல்லி ஒரு ஒரு அவதூறான இதில் கதைச்சு கொண்டு தான் போயிடுமே தவிர இவரும் அதை வந்து பாரமெடுத்து செய்யக்கூடிய நிலைமைக்கு வேற இல்லை. இவர் வந்து பாரமெடுத்து அதாவது கௌரவ Ranil wickramasinghe அவர்கள் இதை பாரமெடுத்து தான் நாட்டை முன்னேற்றி இருக்கார். இப்போ அதுக்கு பார்த்தா டாலர் 100 ரூபாய்க்கிட்ட குறைஞ்சிருக்குது, பொருட்கள் எல்லாம் மெலிஞ்சிருக்குது, எண்ணெய், லைட் பில், கரண்ட் பில், தண்ணி பில் எல்லாம் குறைஞ்சிருக்குது. அப்படி பலதரப்பட்ட விஷயங்கள் எங்களுக்கு இங்கே நடைபெற்றிருக்கிறது. அத்தோடு சர்வதேச மட்டத்தில் ஒரு முகந்தெரிஞ்ச ஒரு வல்லமையான திறமையான ஒரு தலைவர் என்று சொல்லித்தான் எங்களோட தற்போது ஜனாதிபதி Ranil wickramasinghe அவர்களை சொல்ல முடியும். எந்த நாட்டுக்கு போனாலும் அவருக்கு ஒரு முதலிடம் கொடுக்குறாங்க, ஒரு வரவேற்பு, நல்ல வரவேற்பு கிடைக்கின்றது. அதே போல் மற்ற வேட்பாளர்கள் எடுத்துக்கொண்டேனால் இந்த சர்வதேச மட்டத்தில் இவர்கள் ஒரு நல்ல வரவேற்பு பெற்று செயற்படுத்தக்கூடிய திறமை வல்லுமை அது இருக்கான்னு சொல்லி கேட்க போனால் அது இல்லைன்னு தான் நாங்கள் சொல்ல முடியும். அது மக்களுக்கும் அது விளங்கும். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மேடைகளிலும் தங்கள வல்லமையை கூறுகிறார் இல்லை, ஆனால் ஒரு காமெடியான பேச்சுக்களை தான் செய்து கொண்டு போகிறார்கள். அது சில சில பேச்சு மேடைகளை நான் பார்த்துக்குங்கள்.
மற்ற ஜனாதிபதி வேட்பாளர்கள் ஒரு காமெடி பேச்சு தான் செய்கிறார்கள். அதாவது நாங்கள் என்ன செய்ய முடியும், வெளிநாட்டாருடன் சேர்ந்து என்ன எங்களுக்கு எடுத்துக்கொள்ள முடியும் என்ற அந்த வகையில் சிந்தித்து மக்களுக்கு தேவையானவற்றை நன்றாக செய்யக்கூடிய ஒருவர் தான் எங்களோட இப்போ தற்போதைய ஜனாதிபதி Ranil wickramasinghe அவர்கள். எனவே இந்த நாட்டை முன்னேற்றி கொண்டு போனதுக்கு நாங்கள் அவருக்கு நிச்சயமாக நன்றி சொல்ல வேணும் அதற்கு. அடுத்தது இந்த எங்களோட தமிழ் மக்கள் எத்தனையோ வருஷ காலமாக எத்தனையோ இன்னல்களையும் துன்பங்களையும் அனுபவித்து வந்தவர்கள், எத்தனையோ இழப்புகளை அனுபவித்தவர்கள். அந்த இழப்புகளுக்கு நாங்கள் அஞ்சலி செலுத்துறது கூட எந்த ஒரு அரசாங்கமும் எங்களுக்கு இடம் தெரியல. உதாரணமாக மாவீரர் தினத்தை எடுத்துக்கொண்டாலோ என்ற முள்ளிவாய்க்கால் தூக்க தினத்தை எடுத்துக்கொண்டாலோ அது எங்களுக்கு எங்களோட தமிழ் மக்களை அதை மனப்பூர்வமாக அனுசரிக்கிறதுக்கு அது கொடுத்து வைக்க விட இல்லை. ஆனால் இந்த உங்களோட தற்போதைய கௌரவ ஜனாதிபதி அவர்கள் என்ன செய்திருந்தவர்னு சொன்னால் இதுகளை விட்டுட்டார். ஏன்னு சொன்னால் உங்களோட துக்கங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள், அதுக்கு எங்களுடைய எந்த விதமான இடையூறு இருக்கான்னு சொல்லி விட்டுருக்கு. அது எல்லா தமிழ் மக்களுக்கும் தெரியும். எனவே அதே போன்று அந்த காணி பிரச்சனைகள் எடுத்துக்கொண்ட எத்தனையோ ஏக்கர் காணிகள் பலாலி முகாமை சுற்றியும் கிளிநொச்சியிலும் பல இடங்களையும் இராணுவ வசம் இருக்கின்றது. அந்த காணிகள் எல்லாம் படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கொண்டு வந்திருக்கிறார். இன்னும் இருக்கின்றது. அதை நாளடைவில் விட்டு கொண்டு போகிற கட்டத்தில் தான் அவர் பேச்சுவார்த்தையில் இது பண்ணியிருக்கிறார். அதுக்குரிய ஒழுங்கமைப்பையும் செய்து கொண்டு வந்திருக்கிறார். அதே நேரம் இந்த உரிமையாண்ட ஒரு காணி பத்திரம், அதாவது அந்த மக்களுக்கு எந்த ஒரு ஆளும் கிடைக்கப்பெறாத அந்த ஒரு உறுதி பத்திரம், அது உரிமை என்று சொல்லி அந்த 23 லட்சம் மக்களுக்கு இலங்கை பூரா கொடுத்துருக்கார். அந்த பத்திரம் அவைக்கு வாழ்க்கை பூரா அது நிம்மதியான ஒரு சொத்தாகத்தான் அவர்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. அப்படி எந்த ஒரு அரசாங்கம் இப்படியான ஒரு திட்டத்தை கொண்டு வந்து அதை செயல்படுத்த தான் என்னால் கூற முடியும் அவர்களுக்கு. மற்றும் இந்த அரசியல் கைதிகளுடைய எடுத்துக்கொண்டால் இவர் இந்த முறை ஜனாதிபதியாக பொறுப்பேற்றதும் ஒரு சில அரசியல் கைதிகளை விடுதலை செய்திருக்கின்றார். இன்னும் சில பேரை விடுதலை செய்வதற்காக அவர்களுக்கு சட்ட அதிபருக்கும் அறிவித்து கொடுத்திருக்கார், இவர்களுக்கு விடக்கூடிய ஆட்களை பார்த்து விட சொல்லி அப்படியான நேர்மையான சட்ட ரீதியான வேலையில் இவர் செய்து கொண்டு வாரது எங்களோட மக்கள் எல்லாருக்கும் அது தெரியுமென்னு நினைக்கிறேன். இப்போ நாங்கள் இந்த நாடு வந்து இப்போது தற்போது நல்ல நிலைமையில் முன்னேறி கொண்டு வர்றதுன்னு சொல்லி உங்கள் எல்லாருக்கும் தெரியும். எனவே அந்த முன்னேற்றத்தை நாங்கள் தடை செய்யாமல் மீண்டும் இந்த முன்னேற்றத்தை நாங்கள் முன்னேறதுக்கான வழிவகைத்தான் நாங்கள் செய்யணும். இப்போ எனவே அந்த தோட்ட தொழிலாளர் பிரச்சனை இருந்தது, அரசு ஊழியர் பிரச்சனை இருந்தது. அரசு ஊழியர்கள் எடுத்துக்கொண்டு அரசு ஊழியர்கள் சம்பள பிரச்சனை இருந்தது. அந்த சம்பள பிரச்சனை இதை கெசட் பண்ணி முடிச்சிருக்கிறார். அடுத்த முறை ஜனாதிபதி தேர்தல், மற்ற ஜனாதிபதி தேர்தலில் இருக்கிறவர்கள் அவர்களுடைய ஜனாதிபதி என்ன சொல்றது விஞ்ஞாபனம், தேர்தல் விஞ்ஞாபனத்தை அறிவித்திருக்கிறார்கள். தாங்கள் அரசு ஊழியர்கள் சம்பளம் கூட்டணும்னு சொல்லி அந்த சம்பளத்தை ஏற்கனவே கூட்டி கெசட் பண்ணி முடிச்சாச்சு. இது எனவே அந்த பிரச்சனை எங்களோட அரசு ஊழியர்களுக்கு இனிமேல் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அது கட்டாயம் அது கிடைக்கப்படும். அதே மாதிரி தோட்ட தொழிலாளர்களுக்குரிய பிரச்சனையும் கதைச்சு அதுவும் கெசட் பண்ணியிருக்கேன் நினைக்கிறேன், சம்பள பிரச்சனையும். அதுவும் கூடிய விரைவில் அவர்களுக்கான சரியான தீர்வு கிடைக்கப்படும். மற்றும் நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னால், இவ்வளவு தூரம் எங்களோட நாட்டு மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்து தனது சொத்தை கூட இழந்தவர். அதாவது கடந்த போராட்ட காலத்தில் இவருக்கு எந்த சம்பந்தம் இல்லாத இடத்துல இவற்றை வீடை அப்படி மட்டும் தான் எரித்தவர். அந்த எரித்த சொத்து கூட அவர் தன்னுடையதல்ல. அவர் படித்த அருகிலுள்ள ரோயல் கல்லூரிக்கு தனக்கு பிற்காலம் ரோயல் கல்லூரிக்கு கண்டு எழுதி வைக்கப்பட்ட அந்த சொத்தை தான் எரிக்கப்பட்டது. அது மக்கள் சொத்து, ஒரு பாடசாலைக்கு கொடுக்கப்பட்ட சொத்தை அது எரித்தவர்கள். அது மீண்டும் அவர் அவருடைய நிதியில் அவர் அதை சீரமைச்சு வச்சிருக்கிறார். அது எப்படியோ அவர் அந்த அவருடைய சொத்தை பொது நிறுவனங்களுக்கு தான் கொடுத்துருக்கார். எனவே இவரிடம் இந்த நாட்டை மீண்டும் ஒப்படைக்கப்பட்டால் எந்த விதமான அந்த நிதி சூறையாடல்களோ துஷ்பிரயோகங்களோ இடம்பெறாதுன்னு சொல்லி எங்களுக்கு கூற முடியும். ஏன்னு சொன்னால் அவருக்கு தேவையான சொத்துக்கள் இருக்கின்றன, அவருக்கு பின்னுக்கு அவற்றை சொத்தை அனுபவிக்கிறதுக்கு எவருமே இல்லை. அந்த வகையில் அவர் எந்த விதமான நிதி சூறையாடலில் அவர் எந்த விதமான இதிலையும் ஈடுபட மாட்டார். எனவே மற்ற அவர் ஈடுபடாமல் இருக்க மற்றவர்களும் ஈடுபட மாட்டார்கள் என்றால் நாங்கள் அதை நம்புகிறோம். எனவே நல்ல சுபிட்சமான நல்ல ஒரு ஆட்சி ஒன்று எங்களுக்கு கிடைக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். அதை நாங்கள் எல்லோரும் அது 21ஆம் தேதிக்கு வருகின்ற 21 இந்த மாதம் 21ஆம் தேதி நடைபெற போகின்ற தேர்தலில் நீங்கள் இதை பற்றி நான் கடுமையாக சிந்திச்சு பாருங்கள். சிந்திச்சு பார்த்து நேரடியாக சிலிண்டர் எரிவாயு உங்களோட வீட்டில் எவ்வளோ டைம் இருக்குமான்னு நினைக்கிறீங்க எரிவாயு சிலிண்டர், அந்த எரிவாயு சிலிண்டருக்கு நேராக நீங்கள் புல்லடியிட்டு அந்த இவரது கௌரவ Ranil wickramasinghe ஜனாதிபதி அவர்களின் வெற்றியை நீங்கள் உறுதிப்படுத்தி தர வேணும்னு சொல்லி தான் கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னு சொன்னால் இதுவரை காலமும் நாங்கள் அவருக்கு வாக்களித்து ஜனாதிபதியாக அந்த கதிரையில் நாங்கள் இருக்க இல்லை. அவருக்கு வந்து நாட்டு ஏற்பட்ட நிலைமையால் தற்செயலாக பாரமெடுத்து செய்ய வேண்டிய நிலைமையில தான் அவர் வந்தெடுத்தவர். எனவே நாங்கள் இந்த மக்களாகிய நாங்கள் இந்த முறை தேர்ந்தெடுத்து அவருக்கு கொடுக்கப்படமாயின் நாடும் நமது மக்களும் நிச்சயமாக சுபிட்சம் அடையும். வெளிநாட்டவர்களும் எங்களோட நாட்டை பார்த்து பயப்படக்கூடிய அளவுக்கு இருக்கும் என்று நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். கடந்த காலங்களில் அதாவது ஜேவிபியின் அட்டூழியமான காலகட்டத்தில் நான் பெரிதியாக பல்கலைக்கழகத்தில் படித்து கொண்டிருந்தேன். அந்த காலகட்டத்தில் எங்களோட இருக்கிறார்கள் காலமே இருப்பினமோ இல்லையோன்னு சொல்லி எங்களுக்கு சரியான பயம். அதே நேரம் என்னுடன் ஒன்றாக இருந்த எனது ரூமில் இருந்த சந்திரபாலன் என்றவர், அவர் மாத்தறையை சேர்ந்தவர். அவர் அடுத்த நாள் காலையில் காண இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தா நெருப்பு வச்சு கொளுத்தி ஆற்றுல போட்டுருக்கு. இப்படி 85, 86, 87 அந்த காலகட்டத்தில் நாங்கள் படிக்கப்பட்ட கஷ்டம் ஏராளம். 5 வருஷம், 6 வருஷம், 7 வருஷம் முடிக்கிறோன்னா 9 வருஷம், 10 வருஷம் கடந்த எடுத்தது எங்களோட படிப்பு முடிக்கிறதுக்கு. எனவே நாங்கள் இந்த ஜேவிபின்னு சொல்கிறது இப்போ என்பிபி என்று பெயரை மாற்றி வச்சு பூசி வச்சிருக்கிறோம். அவர்களுக்கு வாக்களிக்கிறது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அது தமிழ் மக்களாகிய நீங்கள் நான் நினைக்கிறேன் அவர்களுக்கு வாக்களிக்க மாட்டீர்கள்னு சொல்லி சொன்னால் அவர்களை பற்றி உங்களுக்கு தெரியாது, தெரிஞ்சுக்கொள்ளுங்க. ஏன்னா அவர்கள் ஒரு சரியான ஒரு ஜனநாயகவாதியால் அல்லன்னு தான் நான் கூற முடியும். கடும் போக்காளர்கள் அவர்கள். அவர்களுடன் நாங்கள் அவர்கள்ட்ட நாட்டை கொடுத்தோம் என்றால் நிச்சயமாக கோட்டாபய நம்பர் 2 என்று தான் அது வரும். எனவே அந்த காலகட்டத்தை நாங்கள் முகம் கொடுக்க விருப்பம்னு சொன்னால் யோசிச்சு செய்யுங்க. அவைகளுக்கு நீங்கள் செய்கிறத பார்த்து செய்யுங்க. எனவே இது நீங்கள் இந்த நாட்டை வடிவாக வளமாக நடத்தி கொண்டு போகக்கூடிய திறமையும் வல்லமையும் ஆற்றலும் ஆளுமையும் சர்வதேச நாட்டுகளிலிருந்து ஒரு மதிப்பும் பெற்ற கௌரவ தற்போதைய ஜனாதிபதி Ranil wickramasinghe அவர்களுக்கு வாக்களித்தா நிச்சயமாக எல்லாம் படிப்படியாக முற்றுமுழுதாக இல்லாமல் போகும் என்பது நம்புகின்றோம். அதை நீங்கள் ஏற்று வருகின்ற 21ஆம் தேதி கேஸ் சிலிண்டர் சின்னத்துக்கு வாக்களித்து மாபெரும் வெற்றியை அவர்கள் கொடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.